மகளிரணி உறுப்பினராக இணைந்து பணியாற்றி பெண்களை என்று நாங்கள் கோஷமிட்டு வருகிறோம் மன்ற அனைத்து பெண்களும் களம் அதுல நாங்க விடுதலை இல்லாமல் கட்சியின் விடுதலை பெற முடியாது அவருடைய அர்த்தம் என்னவென்றால் உலகத்திலே சனத்தொகையிலே அரவாசி மேல் பங்கானவர்கள் பெண்கள் இரண்டு வீதமான பெண்கள் எங்களுடைய நாட்டில் இருக்கிறார்கள் அப்படி என்றால் பெண்கள் விடுதலையிலே மிக முக்கியமாக சமத்துவம் என்பது இன்றிய ஒன்றாக இருந்து வருகிறது அந்த சமத்துவத்திலே பெண்களுடைய விடுதலைக்கு பங்களிப்பு செய்வதற்கு பொருளாதார பிரச்சனை என்பது மிக மோசமான பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது இந்த விடயங்களை சரி செய்வது தான் ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய நாட்டினுடைய தலைவருடைய பணியாக இருக்கிறது உண்மையிலே சோசலிச கட்சிகளும் முற்போக்கான பெண் தலைமை பெண்ணியல்வாதிகளும் போராடி தியாகம் செய்து உயிர் தியாகம் செய்து ரத்தெந்து துன்புறுத்தல்களை அலுவ வைத்து சாதாரணமாக சட்ட ரீதியாக பெற்று கொடுத்த அங்கீகாரத்தை நினைவு கூறும் இது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது ஒவ்வொரு முறையும் மிக அழகாக நேர்த்தியாக பெண்களை அணிவகுத்து கோஷமிட்டு நடந்து வந்து பிரகடனம் செய்து மகளிர் கீதம் பாடி எதை நாங்கள் செய்திருக்கிறோம் எதை செய்ய போறோம் என்கிற அறிவுகள் விடுமளவிலே இந்த கட்சியை நாங்கள் வளர்த்தெடுத்திருக்கிறோம் அந்த அடிப்படையிலே தொடர்ந்து உங்களுடைய செயல்பாட்டை நாங்கள் மதிக்கிறோம் வரவேற்கிறோம் உங்களுக்கு மகளிர்களுக்கு களம் அமைத்து கொடுப்பதற்கு தமிழ் மக்கள் விடுதலைப்பள்ளை கட்சி எப்பொழுது தயாராக இருக்கிறது இந்த நாட்டிலே சட்ட ரீதியாக எவ்வளவோ நன்மைகள் பெண்களுக்கு இருக்கிறது அதை தாண்டியும் சமாளித்துக் கொள்வோம் என்கிற பெண்களுடைய இயல்பாக இருக்கிற விட்டு கொடுக்கிற குணம் இன்னமும் பல பிரச்சின காரணமாக இருக்கிறது முக்கியமாக தமிழ் மக்கள் விடுதீப்பிள்ளை கட்சியானது எப்பெல்லாம் அதிகாரத்துக்கு வந்ததோ அப்பொழுது எல்லாம் பெண்களுக்கான வாய்ப்பை நாங்கள் உருவாகி கொடுத்திருக்கிறோம் அதுவும் பெண்கள் அதிகாரப்பிடத்துக்கு வருவதற்கு அந்த அதிகாரத்தில் வருகிற பெண்களுக்கு நாங்கள் உதவி செய்திருக்கிறோம் இங்கிருக்கிற நாட்டிலே வாழுகிற அதில் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழுகிற பெண்களுக்கே பெண்கள் மீது நம்பிக்கை இல்லையாங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது காரணம் என்னவென்றால் தென்பகுதியிலே பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது தென்பகுதியிலே அதிகமான பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வீதாச்சாரத்துக்கு போதாமல் போனாலும் கூட உருவாகி இருக்கிறார்கள் இங்கு போலியாக தமிழ் தேசியம் பேசுகிறவர்களும் உருவாக்கவில்லை அதற்கான அடித்தளமும் விடவில்லை விடப்போவதும் கிடையாது என்பதை நீங்கள் அறிவீர்கள்